இன்னைக்கு நிறைய கணவன்மாருடைய பிரச்சனை என்னன்னு சொன்னா, தங்களுக்குள்ளே ஆண்டவர் ஒரு தலைமைத்துவத்தை வச்சிருக்கிறாரு. ஒரு குடும்பத்தை அவங்க ஆரம்பிக்கும் போது நான் ஒரு தலைவன், இந்த குடும்பத்தை நடத்த வேண்டிய பொறுப்பை கர்த்தர் என்கிட்ட கொடுத்திருக்கிறார் அப்படின்றத நிறைய பேர் இன்றும் விளங்கி கொள்ளவே இல்லை. இன்னும் அவங்க எப்படிதான் இருக்காங்களோ, ரொம்ப சப்ளைமா இருக்காங்க. அவங்க தங்களுடைய ரோல்ஸை வந்து முன்னெடுத்து நடத்துவதில்லை. இதுல ஒரு பெரிய பிரச்சனை எங்க நான் உங்களுக்கு சொல்றேன். நிறைய கணவன்மார் அந்த லீடர்ஷிப் ரோலை எடுத்து முன்னால வந்து அவங்க தங்களுடைய குடும்பத்தை, தன்னுடைய மனைவி பிள்ளைகளை வந்து கம்பீரமா நடத்தாததற்கு ஒரு பெரிய தடை என்னன்னு நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இது உங்களுக்கு சில பேர் கஷ்டமா இருக்கலாம், ஆனாலும் பரவாயில்ல. நீங்கள் எபேசியர் 5:33 வாசிக்கும் போது தேவன் கணவனாக மனைவியாக இணைக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை பார்த்தீங்கன்னா, இது நிமித்தம் புருஷனானவன் என்ன செய்யணும்னா தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடு என்ன பண்ணணும்? இசைந்திருக்கணும். அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமா இருப்பாங்க. அப்போ மனைவியே ஒரு கணவன் வந்து ஒரு தலைவனாக அவன் லீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அவள் மேல் அன்பு வைத்து அவளை பராமரித்து அவளை வழிநடத்தி ஆலோசனை கொடுத்து அவளை நடத்தணும்னு சொன்னா, முதல்ல he must graduate from being a child. இன்னைக்கு நிறைய கணவன்மார் கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தையாவே இருக்காங்க. They have not graduated to be a husband. ஒரு லீடரா இன்னும் கிராஜுவேட்டே ஆகல. அவங்க இன்னும் அவங்க அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு அம்மா குழந்தையா அப்பா குழந்தையா கொஞ்சி குழாவிக்கிட்டு இருக்காங்க. Grow up. உங்க அப்பா உங்க அம்மாவை நடத்தினாரு, நீ உன் மனைவியை நடத்துப்பா, உன் குடும்பத்தை நீ நடத்து. இன்னைக்கு நிறைய கணவன்மார் தங்களுடைய மனைவியை நடத்துறது இல்ல, அவங்க அப்பாவை நடத்த சொல்லுவாங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ என் மனைவி அப்படியே செய்வா. இன்னைக்கு நிறைய வீடுகளை யார் நடத்துறான்னா மாமனார் தான் நடத்திட்டு இருக்காரு. நிறைய மனைவிமார மாமியார் நடத்திட்டு இருக்காங்க. This is wrong.